அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. எனவேதான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை சுக்கிரன் ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். மிக வலுவாக ரூணரோக ஸ்தானத்தில் வலம் வருவதை காட்டிலும் பூர்வ புண்ணிய அதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவேதான் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்பையும் வசதி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்வதால் பல வகையில லாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைய போகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரன் 2, 5, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிறைவாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியும் உச்ச அதிபதியுமான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் உஷ்ண கிரகமான சூரியனும் இணைந்திருக்கிறார். சூரியன் மற்றும் செவ்வாய் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் அவர்களுடன் இணைந்து சுக்கிரனும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறாருங்க. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மிக வலுவாக லாபஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது அபரிவிதமான நன்மையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் போது செவ்வாய், சுக்கிரன், சூரியன் என மூன்று கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல மடங்கு லாபமும் முன்னேற்றமும் நிறைவாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மூன்று கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தில் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றன. சுக்கிரன் தனது சொந்த ராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே ஐயமின்றி பல பணிகளை மேற்கொள்வதோடு இந்த தருணத்தில் தந்தை வழி உறவுகளிடம் இருக்கக்கூடிய மனக்கசப்பும் சங்கடங்களும் முற்றிலுமாக மகர ராசிக்காரர்களுக்கு நீங்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூடுகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு கிரகம் லாபத்தில் அமர்ந்தாலும் மனித வாழ்வுல அபரிவிதமான லாபத்தை அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் சுக்கிரன், சூரியன் மற்றும் செவ்வாய் என மூன்று கிரகநிலைகள் வலுவாக அமர்ந்திருப்பதால் மென்மையான கிரகமான சுக்கிரனும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனும் அதிகாரத்தை அதிரடியாகவும் தடாலடியாகவும் வெளிப்படுத்தக்கூடிய செவ்வாயும் ஒன்றிணைந்திருப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து பூர்வ புண்ணியத்தை பார்ப்பதால் பல வகையில ஆன்மீக வழியிலான பயணங்கள் மிக சிறப்பாக அமையும். பல புண்ணிய காரியங்களை மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிக வலுவாக இந்த வேளையில் செவ்வாய் மற்றும் சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகளின் மீது பதிவதால் குரு சுக்கிர யோகம், குரு மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் கிடைக்கக்கூடிய வேளையில் மிகவும் வலுவாக குரு சுக்கிர மங்கள யோகமானது ஒன்றிணைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே அபரிவிதமான வளர்ச்சியை மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தில் பல வகையில நிகர லாபம் உயர்வதோடு குடும்ப வருமானம் பல மடங்கு உயரும். எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல், சிரமம் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும். தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட நாட்கள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறு முயற்சியிலே மகர ராசிக்காரர்கள் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் முழுமையாக தகர்த்தெறிந்து குடும்பத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் நிச்சயமாக விலகும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு சிறப்பாக செயல்படுவதால் பல காரிய தடைகளையும் சிரமங்களையும் இந்த தருணத்தில் விலக்குவதோடு குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகள் தானாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக மாறி உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியாக உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அதிரடியாகவும் தலாரடியாகவும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே சிறப்பாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பல முயற்சி செய்தும் கிடைக்காத சலுகைகள் இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவானும் சுக்கிரனும் சிறப்பான ஆற்றலை வெளிப்படுத்துவதால் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு பொன்பொருள் சேர்க்கைக்கான நல்ல சந்தர்ப்பம் விரைவாக கிடைக்கிறது. மகர ராசிக்கார பெண்மணிகள் இந்த தருணத்தில் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு பல இனிமையான சுப நிகழ்வுகள் கிடைப்பதோடு பல சுபகாரியங்கள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூட போகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் நுழைவது அமோகமான நன்மையை கலைத்துறையில் அள்ளி கொடுக்கிறது. கலைத்துறையில் உங்களது சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை தானாகவே தேடித்தரும் நல்ல சந்தர்ப்பமாக மாற்றிக் கொடுக்கிறது. சிறு முயற்சி கூட பல மடங்கு செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூட போகிறது. கலைத்துறையில் அசூர வளர்ச்சி காணும் தருணமாக அமைந்திருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பொறுப்புகள் இந்த வேளையில் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அரசியலில் நுணுக்கமான நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வருகின்ற தேர்தலை மையமாக வைத்து மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை உறுதியாகவே தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் உறுதியாகவே நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். உங்களுடைய விளை பொருட்களுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைப்பதால் லாபத்தை உயர்த்துவதோடு பல மடங்கு முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனின் தினம் என்று கருதக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமுமின்றி உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக தானாக நடக்கப் போகும் நல்லவையாக கைகூடும்.